சில சமயங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன், இந்த கன்வர்சேஷன் இருக்கு இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நாம பேசுறப்போ சில பேர் பேசுற வேளையில அவங்க வேணும்னு பண்றாங்களா அல்லது ஏதோ தற்செயலா பண்றாங்களா அப்படின்னு தெரியறது இல்லை. அவங்க பேசுற வேளையில காயப்படுத்தி பேசுவாங்க, அடுத்தவரை காயப்படுத்தி பேசுவாங்க. சமயங்கள்ல அது கிண்டல் என்கின்ற பேர்ல ஏதோ ஜாலியா இருக்கு, சிரிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சு பேசுறது. ஆனா அதை கேட்கிறவர், சம்பந்தப்பட்டவர் எவ்வளவுக்கு காயப்படுவார் அப்படின்னு சொல்லி அநேகர் அதை குறித்து யோசிக்கிறது கிடையாது. அப்படியான சூழ்நிலைகள்ல நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா? சமயங்கள்ல ஒருவேளை நீங்க அப்படி பேசி இருந்தா, அதை கேட்கிறவர் காயப்பட்டு இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அல்லது தெரியாம இருந்திருக்கும். ஆனா இதை மனதுல வச்சுக்கோங்க, உங்களை பத்தி ஒருத்தர் ஏதாவது கிண்டலா பேசுறப்போ அது ஒரு வேளை நீங்க ஒரு ஜாலியான கேரக்டர், நீங்க அதெல்லாம் பெருசுப்படுத்தாம போறவர் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. ஆனா உங்களை போல எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சிலருக்கு அவங்கள பத்தி பேசுறப்போ யாராவது கிண்டலா பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லையா, அது அவங்கள காயப்படுத்திடும். ஆகவே அவங்க அநேகமாக மனசால உடைஞ்சு போவது உண்டு. நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்களேன், அந்த கன்வர்சேஷனுக்கு அப்புறமாக உங்ககிட்ட அவங்க நெருக்கமா வந்து பேசுறத கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிப்பாங்க. ஆகவே இது நீங்க பண்றது தப்பு அப்படின்னு நான் சொல்லலை. ஆனா இப்படி பண்ணுகிற வேளையில சில பேர் ஏத்துப்பாங்க, சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க. ஆகவே நீங்க பேசுறப்போ உங்க வார்த்தையில இருக்க வேண்டிய ஒரு காரியம் எப்பொழுதும் கனிவு. நீங்க அடுத்தவர்கிட்ட பேசுறப்போ ஜாலியா பேசுங்க, ஆனா அவர்களை காயப்படுத்தும்படியாக இல்லை, கனிவோடு அவர்களை ஆஹ், அனுசரிச்சு ஏத்துக்கிறது போல உங்களது பேச்சு இருந்துக்கட்டும். அப்போதான் அது அவர்களது மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். அந்த ஆறுதல் தான் ஒவ்வொருவரது மனதும் இன்னைக்கு ஏங்கி தவிக்கின்ற அமைதியாகும். இன்னைக்கு இயேசு ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல நீங்க அமைதியை ஏற்படுத்துகிறவராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஒரு வேளையில நீங்க அமைதியை ஏற்படுத்துகிறவர் தான், ஆனாலும் உங்களையே அறியாமல் நீங்க அடுத்தவரை காயப்படுத்தி இருந்தா இனிமேல் அப்படியான காரியங்கள் பண்ணிக்காம நீங்க கனிவான வார்த்தைகளை பேசி பாருங்க. நிச்சயமாக உங்களது வாழ்க்கை மாத்திரமல்ல, அடுத்தவர்களது வாழ்க்கையும் மேம்பட்டு நிற்கும். ஆமென்.